இயக்குனர் பாரதிராஜாவின் மகனும் நடிகருமான manoj அவர்கள் இப்போ இறந்திருக்கிற செய்தி தான் திரைத்துலக மத்தியிலேயே மிகப்பெரிய சோகத்தில் இருக்குன்னு சொல்லணும். இன்று மாலை ஆறு மணி அளவில் சேத்பட்டில் இருக்க அவர் வீட்டில் தான் அவர் காலமாயிருக்காருன்ற செய்தி இப்போ திரைத்துலக மத்தியிலேயே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாகவே சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து manoj அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. அவருக்கு சில இஷ்யூ இருக்கிறதுனாலேயே வந்து அறுவை சிகிச்சைக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு மாத காலமாகவே சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்த இந்த நிலையில் கடந்த இரண்டு மூணு நாட்களாகவே அவர் உடல்நிலை ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்ற காரணத்தினாலே இன்று மாரடைப்பால் அவர் இறந்திருக்க செய்தி தான் இப்போ மிகப்பெரிய சோகத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு கூட சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தாஜ்மஹால் படம் மூலியமாக ஹீரோவாக அறிமுகமாகிற manoj அவர்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்களையும் பண்ணிட்டு தமிழ் சினிமாலையும் சரி ஒரு முக்கிய நடிகராகவே திகழ்ந்து வந்துட்டு இருந்தார். முக்கியமாக சொல்லணும்னா பாரதி அவருடைய இயக்கத்தில் அவர் நடித்த படங்களும் சரி, ஃபேமிலி குடும்ப படங்களும் சரி அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லணும். சமீபத்தில் கூட வந்து நிறைய வெப் சீரிஸும் அதே மாதிரி மாநாடு படத்துலையும் சரி சிம்புவோடு சேர்ந்து நிறைய படங்கள் பண்ணி மீண்டும் அவர் வந்து ஒரு கம்பேக் கொடுத்த படங்களாகவும் இருந்துச்சு. இதை தொடர்ந்து வந்து நிறைய இன்டர்வியூஸும் கொடுத்துருந்தாரு. அதை தாண்டி அவருடைய அப்பா பற்றியும் அவர் வந்து பேசின பேச்சையும் சரி அந்த அளவுக்கு வந்து அவரை பற்றி புகழ்ந்து பேசின விஷயம் பார்க்க முடிந்தது. இப்போ அவர் வந்து திடீர்னு இறந்துட்டார் அப்படின்னு கேட்கும்போது மிகப்பெரிய ஒரு சோகத்துக்குள்ளே ஆயிருக்கு அப்படின்னு கூட சொல்லணும். அவருக்கு நாற்பத்தி எட்டு வயதே ஆயிருக்க இந்த நிலையில இவருக்கு மாரடைப்பாக இப்போ இறந்திருக்கான்ற செய்தியே வந்து மிகப்பெரிய சோகத்துக்குள்ளாக திரைத்துறை எல்லாரும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும்.